வணக்கம், welcome to Ritham's designer. நம்ம இப்போ வந்து உல்லன் நூல் ஐட்டம் பார்க்க போகிறோங்க. நம்ம கிளாஸில் இப்போ டெய்லரிங் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம், ஆரி, எம்ப்ராய்டரி, பெயிண்டிங் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் கற்றுக் கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் நேர்லையும் வந்து கற்றுட்ருக்காங்க, நீங்கள் வந்து ஆன்லைனும் கற்றுக்கலாம். நாங்கள் அதை பற்றின வீடியோவும் போடுறோம் எல்லாமே, அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் கற்றுக்கிற மாதிரி தெளிவாக இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் சொல்லித்தரோம். இப்போ வந்து என்ன கிளாஸ், ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து நமக்கு உள்ளன் நூலில் வந்து எடுக்க போகிறோங்க. நீங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் இங்கே பாருங்கள், இந்த நீடில் வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் இருக்கும். இது வந்து சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் நம்பர் நீடில். அதுனா உங்களுக்கு இந்த மாதிரி கர்வ் வந்திருக்கும். இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க சிக்ஸ்டீன் நம்பர்னால். அதில் வந்து உங்களுக்கு இந்த த்ரெட்டை இப்படி மாட்டி எடுக்கும்போது நல்லா வரும். அதுக்காக சிக்ஸ்டீன்ற நம்பரில் வாங்கிக்கோங்க. இது வந்து இதுக்கு பேர் உள் உள்ளன் உள்ளன் நூல். இது எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் இருக்குங்க. இது நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் இதுவும் மட்டும் போதுங்க, எல்லாமே பண்ணலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சு போட போகிறோங்க. செயின் ஸ்டிச்சு தான் இதில் வந்து பேசிக். அது தெரிஞ்சாலே நம்ம என்ன வேணால் பண்ணலாங்க. இதில் நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாங்க. இப்போது இந்த ஸ்பெக்ஸுக்கெல்லாம் அது பவுச் பண்ணலாம், இல்லை ஃபோனுக்கு பவுச் பண்ணலாம், நமக்கு என்ன பர்ஸ் பண்ணலாம், பவுச்சு, அந்த மாதிரி பேக்கு, ஹேண்ட் பேக்கு, நிறைய ஐட்டம் இதில் பண்ணலாங்க. டோர் கட்டு இதில் பண்ணாத இதே இல்லை. நம்ம ஸ்கார்ஃபு இப்போல்லாம் பனிக்காலம், அதனால் நீங்களே உங்கள் வீட்டில் ஸ்கார்ஃபு போட்டு நீங்களே கட்டிக்கலாம், உங்கள் பசங்களுக்கு கட்டி விடலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கிளாஸ் நாங்கள் எடுக்க போகிறோங்க. நீங்கள் வீடியோ பார்த்தே நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு வாங்க, ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் நாள் கிளாஸு நம்ம ஆரம்பிப்போம். இப்போ பாருங்கள், த்ரெட்டு எப்படி இருக்குங்களா, நீடில் எப்படி இருக்குது. இந்த த்ரெட்டை ஒரு நாட் போடணுங்க. இப்படி இருக்குங்களா, இதில் வந்து இந்த விரலில் சுற்றி இப்படி ஒரு நாட் போடணும். இப்படி கொண்டு வந்துட்டு நம்ம வந்து எப்பயுமே ஒரு நாட் போடுவோம் பார்த்தீங்களா, உருவம் இப்படி உருவுனா இப்படி வந்துடும். அந்த மாதிரி ஒரு நாட் போடுவோம். இப்படி பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த நாட்டை. இந்த நாட் ஒன்று இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை பெருசும் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு நாட் போட்டுட்டு இந்த நாட்டுக்குள்ளே இந்த நீடில் விடணுங்க. நீடில் விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த நாட்டில் இந்த நீடிலை விட்டுறணும். விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த விரலில் வந்து இப்படி சுற்றிக்கணும். நூலை சுற்றிட்டு இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த விரலில் பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுக்கு இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த நீடில் எடுத்து இந்த த்ரெட்டில் அடியில் விட்டு இந்த த்ரெட்டை இந்த ஹோல்குள்ளே கொண்டு வரணும். இப்போ ஒரு ஹோல் வந்துருச்சு பார்த்தீங்களா, இதுதான் செயின் ஸ்டிச்சு. இந்த ஹோலுக்குள்ளே இங்கே பாருங்கள், இங்கே விரலில் நூல் சுற்றி இருக்குது. இந்த ரெண்டு விரலையும் பிடிச்சிருக்கேன். இப்போ இந்த நீடில் த்ரெட்டுக்கு அடியில் கொண்டு போயிட்டு இந்த ஹூக்கு மாதிரி இருக்கிறதுல இழுத்து கொண்டு வந்து இந்த ஹோல்குள்ளே விட்டு வெளியில் எடுக்கணும். இப்போ செயின் வந்துருச்சு பார்த்தீங்களா நீட்டாக. அடுத்து சொல்கிறேன். நீடில் இருக்குது, இந்த ஹோல்குள்ளே த்ரெட்டுக்கு அடியில் போயிட்டு இந்த ஹூக்கு மாதிரி இருக்கிற இதில் வச்சு இப்படி சிக்க வச்சு கொண்டு வந்து இந்த ஹோல்குள்ளே விட்டு இப்படி எடுக்கணும். இந்த செயின் ஸ்டிச்சு இதுதான் பேசிக்கு. எல்லாத்துக்குமே இந்த செயின் ஸ்டிச்சு தேவைப்படுங்க. இது வந்து இது தெரிஞ்சாலே போதும், நீங்கள் எந்த வடிவத்தை வேணால் நீங்கள் போட்டுற முடியுங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நீடில் இருக்குது, த்ரெட் இருக்குது. இப்போ இந்த நீடில் இந்த கையில் பிடிச்சி நம்ம பேனா வச்சு எழுதுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த நீடில் வந்து இந்த த்ரெட்டுக்கு அடியில் கொண்டு போய் இந்த ஹூக்கு மாதிரி இருக்கிற இடத்துல சிக்க வச்சு இந்த ஹோல்குள்ளே இப்படி எடுத்துடணும். இதுதான் செயின் ஸ்டிச்சு. இப்போ இந்த ஹோலு, இங்கே நீடில், இந்த ஹூக்கில் சிக்க வச்சு இப்படி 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 நீங்கள் செயின் ஸ்டிச்சு இதுதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் வந்து இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஒரு ஒரு நாளில் இதில் நல்லா ப்ராக்டிஸ் வந்துடும். இந்த செயின் ஸ்டிச்சு மட்டும் உங்களுக்கு நல்லா வந்துருச்சுன்னா போதும், நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டிச்செல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. கீழே வச்சு காட்டுறேன், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போது இந்த ஹோலில் தான் நம்ம இந்த செயின் ஸ்டிச்சு போட போகிறோம். இதில் நீங்கள் இது தெரிஞ்சாலே உங்களுக்கு போதும். இதை மட்டும் நான் சொன்னதை மறுபடியும் மறுபடியும் ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணிங்கன்னா ஒரு நாள்லேயே உங்களுக்கு இது ப்ராக்டிஸ் வந்துருங்க. பார்த்தீங்களா? இப்படி போயிட்டு இந்த ஹோலில் இந்த இந்த இதை வச்சுட்டு இந்த ஹூக்கு மாதிரி இருக்கிறத அந்த கொக்கியில் மாட்டி இப்படி இழுத்துட்டு வரணும். இப்படி மாட்டி இப்படி எடுத்துகிட்டு வரணும். இந்த விரலில் இப்படி மாட்டி இப்படி எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் பேனா பிடிக்கிற மாதிரி இந்த நீடில் பிடிச்சா போதும். ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிக்கோங்க இந்த விரலில். இப்படி இந்த இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும். இந்த மாதிரி இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டு விரலில், இந்த பெரு விரல்லையும் இதில் இப்படி பிடிச்சிக்கணும். இது பேனா பிடிச்ச கை மாதிரி, பேனா எழுதுகிற மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், அடியில் போயிட்டு இந்த இந்த த்ரெட்டை எடுத்து இந்த ஹோல்குள்ளே விட்டோம்னா அவ்வளோதான், அடுத்து ஒரு ஹோல் வந்துடும். இப்போ த்ரெட்டை எடுத்து இந்த ஹோல்குள்ளே விட்டோம்னா அடுத்து செயின் செயின் அதுவாக வந்துடும். பாருங்கள், இப்படி இப்படி த்ரெட்டுக்குள்ளே போயிட்டு ஹூக்கை வச்சு இழுத்து கொண்டு வந்து இந்த ஹோல் கொண்டு வந்துடணும். இப்படி நீங்கள் பொறுமையாக இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நாளைக்கு கிளாஸுக்குள்ளே இதில் எத்தனை பேர் நீங்கள் போட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த கிளாஸுக்கு நான் வந்து அடுத்த கிளாஸ் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய டெய்லி என்னோடய கிளாஸஸை நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி டெய்லி அடுத்தடுத்த கிளாஸ் அடுத்தடுத்த டிசைன் உங்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். நம்ம கிளாஸஸ் மட்டும் இல்லைங்க, லேடிஸ் டெய்லரிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதுதான் செயின் ஸ்டிச்சு. உங்களுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுங்க. இது இருந்தாலே, இது ப்ராக்டிஸ் ஆனாலே நீங்கள் எல்லா ஸ்டிச்சையும் நீட்டாக போட்டுற முடியும். நான் இன்றைக்கி காட்டின மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.